Welcome to all. நான் உங்கள் HARD WORK T N P S C ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு Madras hight court exam வந்து எழுதுனீங்க இல்லையா, Office Assistant போஸ்ட்டுக்கு. இப்போ அதுக்கு நமக்கு என்னன்னா அஃபிஷியல் tentative answer key வந்து விட்டுருக்காங்க. நம்ம எத்தனை கொஷின்ஸ் வந்து கரெக்டாக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த answer key மூலயமா நம்ம வந்து செக் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஜென்ரல் தமிழ் பார்த்துடலாம். ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் டேஸ் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆப்ஷன் சி குழந்தைகள் நாள். செகண்ட் கொஷின், பொங்கல் திருநாள் டேஸ் மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. ஆப்ஷன் சி தை. மூணாவது கொஷின், எதிர்ச்சொல்ல எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. ஏற்றுமதி என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இறக்குமதி. நெக்ஸ்ட், சரியான விடையை எழுத சொல்லியிருக்காங்க. என் வீடு அங்கே உள்ளது. Answer option C. Next சரியான விடை தான் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. முக்கணிகளில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி மா. நெக்ஸ்ட்டும் சரியான விடை தான். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மயில். அடுத்தது சரியான விடை தான். டக்கு டக்குன்னு அப்படியே நீங்கள் நோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எத்தனை கொஷின்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிக்கிட்டே வாங்க நான் வாசிக்க வாசிக்க. சரிங்களா? பகுபத உறுப்புக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு. பகுதி, விகுதி, சந்தி, சாரி, இடைநிலை படிப்பீங்களா, அதுதான். சரிங்களா? அடுத்தது சரியான சொல்ல கொண்டு நிரப்ப சொல்லியிருக்காங்க. நம்ம நிரப்பணும்னா ஆன்சர் ஆப்ஷன் பி உன் பெயர் என்ன. அடுத்தது பின்வரும் ஓரெழுத்து ஒரு சொ மொழி சொல்லுக்கு பொருள் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நெருப்பு. அடுத்தது பூட்டு நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தான் பூட்டுக்கு ஃபேமஸ். சரிங்களா? ஓகே. அடுத்தது வித்து என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை. சரிங்களா? வித்துனா என்ன சொல்லுவோம்? விதை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, சரியான விடையை எழுத சொல்லியிருக்காங்க. எதிரொலித்தது, இந்த சொல்லை நம்ம பிரித்து எழுதணும்னா எதிர்கூட்டல் ஒழித்தது அப்படின்னு எழுதலாம். அடுத்தது பொருத்தமான இணைப்பு சொல்ல எழுத சொல்லியிருக்காங்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பப்பட நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சி இல்லை எனில். அடுத்தது நூலகத்தில் இருப்பவை டேஸ் ஆகும் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி நூல்கள். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி உ உ. அடுத்தது சரியான ஒளிமரபை எழுத சொல்லியிருக்காங்க. குயில் என்ன பண்ணும்? ஆப்ஷன் டி கூவும். அடுத்தது சரியான விடை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. உடல் நலம் என்பது ஆப்ஷன் சி பிணி இல்லாமல் வாழ்தலாகும். பதினெட்டாவது கேள்வி பாருங்க. வேற்றுமை உருபு எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். எயித்தில் வேற்றுமை டாபிக் படிச்சிங்களே இலக்கணத்தில். அப்போ வேற்றுமை உறுப்புகள் என்ன? ஐயால் கூ இன்னதுக்கன் தான். சரிங்களா? முதல் வேற்றுமையும் எட்டாம் வேற்றுமையும் வேற்றுமை உருபு கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும். அடுத்தது பாருங்க, பின் வருவனவற்றுள் எது இனிப்பு சுவை உடையது அப்படின்னா ஆப்ஷன் பி தேன். அடுத்தது தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கி விட்டது. இருபத்தொன்னாவது கேள்வி, எட்டாம் வேற்றுமை நம்ம என்ன சொல்வோம்? விழி வேற்றுமை. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருவு கிடையாது. வேற்றுமை உருபுகள் மொத்தம் எத்தனை? எட்டு. சரிங்களா? அடுத்தது கழுத்தில் சூடுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார், மாலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு. உம்மு வந்து மறைஞ்சு வந்துருச்சுன்னா அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? உம்மை தொகை. அப்போ இரவும் பகலும்னு வருமா? ஓகே. அடுத்தது இடி உடன் மழை வந்தது. இதுதான் சொல்லுறுப்பை வந்து நம்ம பொருத்தமான சொல்லுறுப்பு வந்து வரும். இடி கூட என்ன சேர்த்து வரும்? மழை தானே வரும். ஓகேவா? அடுத்தது தென்றல் வீசியது. சரிங்களா? சரியான சொல்லை இட்டு நிரப்ப சொல்லியிருக்காங்க. அப்போ தென்றல்னா என்ன வரும்? ரெண்டு சொல்லின்னு தானே வரும். ஓகே. அடுத்தது சரியான சொல்லால் பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. நா நிலம் நம்ம எப்படி பிரித்தெழுதலாம்? நான்கு கூட்டல் நிலம் சொல்லி பிரித்தெழுதலாம். அடுத்தது உரிய சொல்ல கொண்டு நிரப்ப சொல்லியிருக்காங்க. நீ ஊருக்கு சென்றாய். அடுத்தது சொல்லுக்கு பொருள் காண்க. சீலை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூய தமிழ் என்ன சொல்லுவோம்? புடவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்க, சரியான விடைதான் முதுமை கூட்டல் மொழி. இதை நம்ம சேர்த்து எழுதணும்னா என்ன கிடைக்கும்? முதுமொழி. அடுத்தது சரியான விடைதான் திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கொஸ்டின் எங்கே படிப்பீங்க? திருநெல்வேலி சீமைகள்னு சொல்லி செவன்த்தில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டாப்பிக்கில். ஓகேவா? அடுத்தது வயலில் விளைந்தது முற்றிய நெற்பயிர்களை என்ன பண்ணுவாங்க? அறுவடை பண்ணுவாங்க. அடுத்தது நிலையான செல்வம் அப்படின்னு பார்த்தா நம்ம என்ன சொல்லுவோம்? ஊக்கத்தை தான் நிலையான செல்வமாக வந்து சொல்லுவோம். அடுத்தது பெருமை கூட்டல் வானம். இதை நம்ம சேர்த்து எழுதணும்னா பெருவானம் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். ஓகேங்களா? அடுத்தது கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்ன? கேணி. சரிங்களா? பெற்றம் சொல்லி இலக்கணத்தில் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? கேணி பெற்றம்லாம். அடுத்தது பின் வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று. முடிஞ்சு போனது. அப்போ என்ன வரும்? படித்தான் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது பாருங்க, செவ்விந்தியர்கள் நிலத்தை தாயாக மதிக்கின்றனர். துணைப்பாடத்தில் இது கொடுத்துருப்பாங்களா? ஓகேங்களா? அடுத்தது நலம் எல்லாம் என்னும் சொல்ல பிரித்தெழுத கிடைப்பது என்ன? நலம் கூட்டல் எல்லாம். அடுத்தது சரியான விடைதான் கண்ணோட்டாது என்னும் சொல்ல பிரித்தெழுத கிடைப்பது கண் கூட்டல் ஓடாது. அடுத்தது பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. கனத்த மழை என்னும் சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா பெரும் மழை. அடுத்தது சரியான விடைதான் கலிங்க வீரர்களுக்கிடையே தோன்ற உணர்வு என்னன்னா அச்சம் வந்து தோன்றதுதான் வந்து சொல்றாங்க. அடுத்தது உள்கூட்டல் இருக்கும். இதை நம்ம சேர்த்து எழுதணும்னா ஆப்ஷன் பி உள் இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வறுமை வந்த காலத்துல நம்ம ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். ஓகேவா? அடுத்தது வானில் டேஸ் கூட்டம் திரண்டதால் மழை பொழியும். ஆன்சர் ஆப்ஷன் பி முகில். அடுத்த பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. நேற்று கூட்டல் இரவு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல்லி என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி நேற்றிரவு. ஓகேவா? அடுத்தது எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி இயற்சொல் வந்து சொல்லுவோம். சரிங்களா? ஓகே.
திரிச்சொல்னா என்ன? கற்றோருக்கு மட்டும்தான் புரியும். அந்த மாதிரி படித்தோம்னா அது திரிச்சொல்ல வந்து வரும். திசை சொல்னா கேணி பெற்றம்னு வரும். வட சொல்னா பிற மொழியிலேருந்து வந்த சொற்களை நம்ம வட சொல்கள்னு சொல்லி இலக்கணத்தில் வந்து நம்ம படிச்சிருப்போம். அடுத்தது பின் வருவனவற்றுள் மழையை குறிக்கும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறுப்பு. சரிங்களா? மழையை வெறுப்புன்னு சொல்லி சொல்லுவோம். பொருந்தாத ஓசையுடைய சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்து பார்த்தாலே தெரியும். பாக்கியால், மேன்மையால், கால் மாறி அடுக்கியால், கட்டி பாக்கியால். கீரை பாத்தியும் குதிரையும் டாப்பிக்கில் கொடுத்துருப்போம் இல்லையா? அந்த கொடுத்துட்டு அதில் ஒன்று பொருந்தாது கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் சி திரும்புகையால். ஓகேங்களா? அடுத்தது பரிசு பெறும்போது நம் மனநிலை டேஸாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது சிலம்பு கூட்டல் அதிகாரம், இதை சேர்த்து எழுதுனோம்னா சிலப்பதிகாரம்னு சொல்லி எழுதுவோம். அடுத்து பாருங்க, நர் நண்பர்களுடன் நம்ம எப்படி விளையாடணும்? ஒருமித்து வந்து விளையாடணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஜிகே இந்தியாவில் உள்ள எந்த மாநிலம் நூறு சதவீதம் எழுத்தறிவு இலக்கு அடைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கேரளா. அடுத்தது பாருங்க, அமெரிக்காவை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொலம்பஸ். அடுத்தது பாருங்க, ரோபோட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதனை போல் உருவம் கொண்டு கட்டளைக்கேற்றவாறு செயல்படும் ஒரு இயந்திரம், ஒரு மிஷின். ஓகேங்களா? அதை தான் என்ன சொல்லுவோம், நம்ம ரோபோட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது கண்ணாடி கதவுகள் மூடப்பட்ட நிலையில் விளையாடக்கூடிய விளையாட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்குவாஷ், கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்தது பாருங்க, அதிகபட்ச ஆற்றல் நுகரப்படுவது எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடும்போது தான் அதிகபட்ச ஆற்றல் வந்து நுகரப்படுகிறது. அடுத்தது பாருங்க, புகழ்பெற்ற விருதான தாதா சாகேப் பால்கே விருது கொடுக்கப்படும் துறை எந்த துறைக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறைக்கு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, நம் தேசிய கொடியில் முதலாவதாக இடம்பெறும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவி நிறம், அதாவது ஷாஃப்ரான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, பாரத பிரதமரை சென்ற எல்டிடிஇ சேர்ந்த மனித வெடிகுண்டு மனிதன் கொன்றது யாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி. அடுத்த கொஷின், இந்தியாவில் எந்த இடத்துல பணம் அச்சடிக்கப்படுகிறது? ரொம்ப இம்பார்ட்டன்ட், நாசிக்ன்ற பிளேஸில் தான் பணம் அச்சடிக்கப்படுகிறது. இந்த கேள்வியில் நம்ம தெரியாமையே இருப்போம். அடுத்தது துரோணாச்சாரியா விருது வழங்கப்படுவது எதற்காக? எதுக்காகப்பா கொடுக்குறாங்க? விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கு கொடுக்குறாங்க. Current affairs question. அடுத்தது மேக்ஸ் சிக்ஸ்டி ஒன் கொஷினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா forty five divided by seven plus eight minus two. இதை சால்வ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்னு கிடைக்கும். அடுத்தது பாருங்கள், சிக்ஸ்டி டூ கொஷின், ஐநூறு கிராம் க்கும் இரநூறு கிராமுக்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஈஸ்ட் ஒன். இதை அடிச்சு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து வந்துடும் கிலோகிராமில் மாற்றி. அடுத்தது இது ஈஸியாக ப்ளஸ் பண்ணி மைனஸ் பண்ணி போட்டிங்கன்னா அறுபத்தி மூணுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி அறுபத்தி மூணுக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் சால்வ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ இதை கிரா இதை வந்து இங்கே கிராஸ் இங்கே இங்கே பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இது இங்கே கிராஸ் பண்ணிவிட்டு இதை இதை ப்ளஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து டென் நைன் டிவைட் பை டென்னு கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின், சித்ரா என்பவர் தன்னிடம் நூற்றி ஐம்பது வைத்துள்ளார். அவர் இரநூத்தி இருபத்தஞ்சு மதிப்புள்ள ஒரு கைப்பையை வாங்க நினைத்தால் அவர் தோழியிடம் கடன் பெற வேண்டிய தொகை எவ்வளோ? சரிங்களா? இது நீங்கள் யோசிச்சிங்கனாலே உங்களுக்கு ஆன்சர் வந்து வந்துடும் ஆப்ஷன் டி எழுபத்தி ஐந்து.
முப்பது கிலோகிராம் மற்றும் நாற்பது கிராமுக்கு சமமான தசம எண் கிலோகிராமில் காண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. சரிங்களா? கிராம் இருக்கிறத கிலோகிராமுக்கு மாற்றி அதுக்கப்புறம் தசம எண் வந்து பாருங்கள். அடுத்தது இதை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி சிக்ஸ்டி செவனுக்கு. ஓகேங்களா? சிக்ஸ்டி எயிட்டுக்கு பாருங்கள். அஞ்சு இருபது கூட்டினீங்கன்னா இருபத்தி அஞ்சு மைனஸ் டுவெண்ட்டி மைனஸ் ஃபைவ்னா டுவெண்ட்டி ஃபைவ், அப்போ ப்ளஸ்ஸு. அப்போ போ இதை மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா அறுநூற்றி இருபத்தி அஞ்சுன்னு வரும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், மதிப்பு காண்க, இதான் நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது இதை எவால்வேட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சிக்ஸ்டி நைனுக்கு. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், செவன்ட்டி கொஷினுக்கு ஆன்சர் என்ன? அஞ்சு நபர்கள் அஞ்சு நாளில் அஞ்சு நபர்கள் என்ன பண்ணுறாங்க, அஞ்சு நாளில் அஞ்சு வேலைகள் அஞ்சு நாளில் செஞ்சு முடிப்பாங்கன்னா ஐம்பது நபர்கள் ஐம்பது வேலையை எத்தனை நாளில் செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து அஞ்சுன்னு கிடைக்கும். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், கால்சியம் டேஷ் வகை உதாரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கால்சியம்னாலே உங்களுக்கு தெரியும் தாதுக்கள், அதாவது மினரல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட், காசநோய் உருவாக காரணமான நுண்ணுயிரி என்னப்பா? பாக்டீரியா. Option D bacteria. காசநோய் உருவாக காரணமான நுண்ணுயிரி பாக்டீரியா தான். சரிங்களா? முதல் முதலுதவி என்பதன் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலி நிவாரணம். சரிங்களா? நமக்கு வந்து ரிலீவ் the pain, அதாவது வலி கொஞ்சம் குறையும், நமக்கு வந்து ஈஸியாக பெயின் வந்து கொஞ்சம் குறையுதா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் முதலுதவி வந்து செய்கிறாங்க. அடுத்தது தூய நீரோட கொதிநிலை என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியும், ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் தான் தூய நீரோட கொதிநிலை. ஹெச் டூ ஓ என்பதன் மூலக்கூறு வாய்ப்பாடு என்னப்பா? கார்பன் டை ஆக் சாரி நீர் தான் என்ன சொல்லுவோம், ஹெச் டூ ஓ. கார்பன் டை ஆக்சைடுனா சிஓ டூ வந்து சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, மாலைக்கண் நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் உண்டாகிறது? வைட்டமின் ஏ குறைபாட்டால தான் மாலை மாலைக்கண் நோய் வந்து ஏற்படுகிறது. ஓகேவா? பின் வருவனவற்றுள் உலக சுகாதார நிறுவனம்னாலே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுவோம் இல்லையா, டபிள்யூஹெச்ஓ. அடுத்தது பாருங்க, குளிர்காலங்களில் வளர்க்கப்படும் பயிர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரபி பயிர்களை வந்து நம்ம சொல்லுவோம் குளிர்காலத்தில். ஜாகிரபி கொஷின்ஸ். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மண்ணில் விதைகளை இடும் செயல்முறையோட பேர் என்னப்பா? நம்ம என்ன சொல்லுவோம், மண்ணில் விதை போட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம விதைத்தல் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஓகேவா? அடுத்த கேள்வி, மருந்துகளின் ராணிப்பா பென்சிலின். சரிங்களா? பென்சிலின், மருந்துகளின் ராணி பென்சிலின். ஈஸியான கொஷின்ஸ் தான். இயற்கை வாயுவில் பெரும்பான்மையான பகுதி பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீத்தேன், மீத்தேன். ஓகேவா? அடுத்தது நவீன நீர்ப்பாசன முறைகளில் ஒன்று என்ன அப்படின்னா தெளிப்பு நீர்ப்பாசனம். ஜாகிரபியில் படிப்பீங்க. சரிங்களா? சொட்டு நீர்ப்பாசனம், தெளிப்பு நீர்ப்பாசனம், கிணற்று பாசனம், கால்வாய் பாசனம்னு கொடுத்து கொடுத்துருப்பானுங்க. அடுத்தது பூச்சிகள் பரவுதலை தடுக்க பயன்படும் காய்ந்த இலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம்பு. சரிங்களா? இதுவுமே நம்ம ஈஸியாக போட்டுடலாம். சராசரி மாணவனோட நுண்ணறிவு ஈவு என்ன அப்படின்னா தொண்ணூறு டு நூற்றொன்பது வந்து சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது ஒரு எண்ணை வித்திற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு. எள்ளுலேருந்து நமக்கு என்ன கிடைக்குது? எண்ணெய் வந்து கிடைக்குது. சரிங்களா? அரிசியிலேருந்து கிடைக்காது, தென்னையிலேருந்து கிடைக்காது. அடுத்தது கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் நீரை மாசுபடுத்தும் காரணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈயம் தான். சரிங்களா? நீரை மாசுபடுத்தும் காரணி என்ன? ஈயம். அடுத்தது நீராவி நீராக மாறும் நிகழ்வு என்ன அப்படின்னா ஆவி சுருங்குதல், கண்டென்சேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பனிக்கட்டி என்பதன் நீரின் டேஸ் நிலை ஆகும் அப்படின்னா திண்ம நிலை. பனிக்கட்டி எந்த நிலையில இருக்கும் அப்படின்னா திண்ம நிலையில வந்து இருக்கும். சரிங்களா? சாலிட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? நமது உடலை கட்டமைக்க உதவும் சத்து என்னப்பா? புரோட்டீன். புரோட்டீன் தான். நமது உடல்ல நம்ம என்ன அதிகமாக உணவு உட்கொள்ளணும் அப்படின்னா புரோட்டீன் சார்ந்த உணவு தான் உட்கொள்ளணும். ஓகேவா? அடுத்தது உடலில் சத்துக்கள் குறையும் போது நமக்கு என்ன என்ன நடக்குது அப்படின்னா சத்து பற்றாக்குறை வந்து நடக்குது. இப்போ நமக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போனோம்னா நம்ம சரியாக சாப்பிட மாட்டோம். அப்போ அதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? சத்து பற்றாக்குறை வந்து சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது நார்ச்சத்துக்கள் அதிகம் உள்ள உணவுப் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள். சிறுதானியத்துல தான் நமக்கு நார்ச்சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்தது முன்னும் பின்னும் கைகளை நன்றாக கழுவ வேண்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம அது உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி, ஓகேங்களா, என்ன பண்ணணும்? கையை கழுவி நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. கீழ்கண்டவற்றுள் இதயம் தொடர்பான நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம். ரத்த அழுத்தம் தான் என்ன சொல்கிறாங்க? இதயம் தொடர்பான நோய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்துக்கு என்ன தேவைப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரதம் தான், புரோட்டீன். சரிங்களா? புரோட்டீன் வந்து தேவைப்படுது. தசை வந்து உருவாகணும்னா நமக்கு புரோட்டீன் வந்து தேவை. புவிப்பரப்பு, இது தெரிஞ்ச கொஷின்ஸ், ஜாகிரபி கொஷின். எழுபது பர்சன்டேஜ் வந்து நீரால் மூடப்பட்டிருக்கு. சயின்ஸ்லேயும் படிப்பீங்க, ஜாகிரஃபிலையும் படிப்பீங்க. சரிங்களா? அடுத்தது கொழுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா ஆற்றல் தரும் ஒரு உணர்வு தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா கொழுப்பை வந்து நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அடுத்தது உலர்பனி டேஸாக பயன்படுகிறது அப்படின்னா சிஓ டூ. சரிங்களா? ஹெச் டூ ஓனா நீர், சிஓ டூனா கார்பன் டை ஆக்சைடு. ஓகேங்களா? அடுத்தது பல் பராமரிப்பு என்பது தனிநபர் டேஸ் முக்கிய அம்சமாகும் அப்படின்னா ஆப்ஷன் சி ஆரோக்கியத்தோட ஆரோக்கியத்தோட முக்கிய அம்சம் தான் என்ன சொல்லுவோம்னா பல் பராமரிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது தூக்கம் உடலுக்கு மட்டுமல்ல இதற்கும் சிறந்தது. எதுக்குப்பா? மனசிற்கும் வந்து சிறந்தது. சரிங்களா? மைண்ட், மனதிற்கும் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெங்காயம் மற்றும் பூண்டு டேஸுக்கு உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குமிழம் வந்து சொல்றாங்க. சரிங்களா? குமிழம் ஏ. ஓகேப்பா, டென்டேட்டிவ் ஆன்சர் answer key வந்து செக் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நூறு கொஸ்டின் எவ் எத்தனை கொஷின்ஸ் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.